ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம ஜானகி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வீட்டுக்கு வந்து கொஞ்சம் அடியார்கள் வந்து அரிசு அப்படின்னு சொல்லி கேட்டு வராங்க. அப்போது அரிசு அதே மாதிரி தானம் கொடுக்கறதுக்குரிய எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து பார்வதி கொடுக்குறாங்க. பார்த்தா கீழே வந்து சிந்தி போயிடுது. உடனே மாயா வந்து இங்கே பாருங்க, அவங்க கொடுத்தா தான் சிவன் வந்து ஏற்றுக்க மாட்டாரு, ஆனால் என்னோட பெரியம்மா கொடுத்தா கண்டிப்பாக ஏற்றுப்பாரு, இருங்க பெரியம்மா கொடுக்கட்டும் அப்படின்னதும் உடனே ஜானகி அவங்க கையால் தானம் கொடுக்குறாங்க. பார்த்தா சிந்தையும் இல்லை செதறவும் இல்லை, நல்லபடியாக எடுத்துட்டு நீங்கள் நல்லா இருக்கணுமா, நீடொழி காலம் வாழணும், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, அந்த சிவனே உங்களுக்கு அருள் புரிஞ்சிட்டாரு அப்படின்னுட்டு அவங்க அங்கேருந்து கிளம்பினதும் பத்மா பார்வதி அந்த இடத்துல செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. பார்த்தீங்களா பெரியம்மா, சிவனோட அடியார்களே உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, நீங்கள் நல்லபடியாக வாழுவீங்கன்னு சொல்லிட்டு போறாரு. கூடிய சீக்கிரமே இந்த சதித்திட்டம் பண்ணவங்க பிடிபட போறாங்க, அதனால நீங்க எதை பத்தி யோசிக்க வேணாம் அப்படின்னதும் ஜானகி அந்த இடத்துல ரிலாக்ஸ் ஆகுறாங்க. மறுநாள் காலையில பார்த்தோம்னா எல்லாருமே பஞ்சாயத்துக்கு வந்துடுறாங்க. அந்த இடத்துல வந்து எல்லாமே வந்து எல்லா சாட்சியும் நம்ம ஜானகிக்கு எதிர்பார்த்தா இருந்துட்டு இருக்கு. ரகுராமால எதுவுமே பேச முடியல. அப்போ புவனேஸ்வரி ஊர் தலைவர்கள் எல்லாம், ஐயா இப்போ இருக்கிற எல்லா சாட்சியுமே ஜானகி அம்மாவுக்கு எதிர்பார்த்தா இருந்துட்டு இருக்கு, இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல எப்படி ஐயா நாம ஒரு முடிவெடுக்கிறது அப்படின்னா அப்போ எல்லாமே சதித்திட்டத்தோட தான் நடந்திருக்கு அப்படின்னு போது உடனே புவனேஸ்வரி இங்க பாருங்க, தப்பு பண்ணவங்களுக்கு தண்டனை கொடுத்தே ஆகணும் அப்படின்னு போது உடனே ரகுராம் வந்து இங்க பாருங்க, 1000 சாட்சிகள் 1000 ஆதாரங்கள் இருந்தாலும் இந்த இடத்துல நான் நம்ப போறதும் இல்லை, என் மனைவியை பற்றி எனக்கு தெரியும், அதனால இப்போதைக்கு நான் வந்து தீர்ப்பு வழங்க முடியாது, அதனால இந்த பொறுப்பை என் தம்பி சிவா ஏத்துக்கட்டும் அப்படின்னுட்டு உடனே நம்ம ரகுராம் அவங்க தோள்ல கிடந்த துண்டை எடுத்து சிவாவோட தோள்ல போட்டுடுறாங்க. அண்ணன் இங்க பாரு, நீ தான் முறைப்படி சரியான தீர்ப்பை சொல்லணும், போய் உட்காரு சிவா அப்படின்னதும் சிவாவும் வந்து உட்கார்ந்துடுறாங்க. அங்க பார்த்தோம்னா நம்ம ரகுராம் வந்து நீ ஒன்றும் நம்ம வீட்டு பையன் கிடையாது, பஞ்சாயத்து தலைவர், அதை மனசுல வச்சுட்டு மட்டும் தீர்ப்பு சொல்லணும் அப்படின்னதும் சரிங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு சிவா வந்து உட்காடுறாங்க. அங்க பார்த்தோம்னா எல்லாரோட சாட்சி ஆதாரங்கள் எல்லாம் உங்களுக்கு எதிர்ப்பாவே இருக்கு, அதனால இப்ப நீங்க என்னதான் சொல்ல வாரீங்க அப்படின்னு சிவா வந்து ஜானகி கிட்ட கேட்டதும் சத்தியமா சொல்றேன், நான் வந்து நகையை எடுக்கவே இல்லை அப்படின்னு போதும் உடனே அங்க இருக்கிற பூசாரி நான் கடைசியா ஜானகி அம்மாட்டான் கீயை வந்து கொடுத்தான் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு என்னம்மா சொல்றீங்க அப்படிங்கிறாங்க.
இங்கே பாருங்கய்யா, நான் கோவிலுக்கு போனது நிஜம். ஆனால் நான் கோவிலுக்கு போனதே சாமி கும்பிடுறதுக்காகத்தான். மற்றபடி இந்த நகையெல்லாம் திருடுறதுக்கு எனக்கு அவசியமே கிடையாது. ஏன்னா என் புருஷன் ஏகப்பட்ட நகை எனக்கு வாங்கி கொடுத்துருக்காரு அப்படின்னு போது, இங்கே பாருங்க, திருடின கள்ளை எப்போ திருடுனன்னு சொல்லியிருக்கான் அப்படின்னு புவனேஸ்வரி பேசினதும், இங்கே பாருமா, நான் உரியவங்க கிட்ட விசாரிச்சுட்டு இருக்கேன், நீ குறுக்க வந்து பதில் பேசாத அப்படின்னு போது புவனேஸ்வரி அந்த இடத்துல அடங்கி போறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா கோர்ட்ஸ்லேயும் வந்து டைம் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக என் மேலே தப்பு இல்லைன்னு என் புருஷனும் என் பொண்ணுங்களும் நிரூபிப்பாங்க அப்படின்னு ஜானகி சொன்னதும், சரி இந்த பஞ்சாயத்து தலைவராக நானும் உங்களுக்கு நாள் டைம் கொடுக்குறேன், அதுக்குள்ள நீங்க சாமியோட நகையை மீட்டு கொடுக்கறதும் இல்லாம உங்க மேல எந்த தப்பும் இல்லைன்னு நிரூபிக்கணும் அப்படின்னதும் உடனே ஜானகியும் சரின்னு சொல்றாங்க. ஸோ அதோட வந்து பஞ்சாயத்து கலைஞ்சிருது. எந்த பக்கம் பார்த்தோம்னா எல்லாரும் வீட்டுக்கு வந்ததும் சிவா வந்து ஜானகி கிட்ட, அண்ணி எதுவும் தப்பா பேசியிருந்தா மன்னிச்சிருங்க அப்படின்னு போதும், இங்க பாரு சிவா, முறையா நீ ஒரு பஞ்சாயத்து தலைவரா எனக்கு தீர்ப்பு சொல்லியிருக்க, இதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். எங்க நீ எனக்கு சார்பா எதுவும் சொல்லிடுவேன்னு தான் பயந்தனே தவிர நீ முறைப்படி தான் நடந்திருக்கா அப்படின்னதும் சிவா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா ஜானகி ரூம்ல வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ ரகுராம் வந்து ஜானகி கையை பிடிச்சி ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. இங்க பாரு ஜானகி, நீ ஆரம்பத்துல இருந்து நடந்த விஷயத்த சொல்றியா? உன் மேல வந்து இவ்வளோ பெரிய திருட்டு பழி விழுந்திருக்குன்னா அது கண்டிப்பா அந்த புவனேஸ்வரி தான் பண்ணிருக்கான்னு தெரியும். இதுக்கு பின்னாடி அவ காரணமா இருக்கிறதுக்குரிய ஆதாரம் மட்டும் கிடைக்கட்டும், இந்த ரகுராமோட அடுத்த சுயரூபத்தை பாப்பா அப்படின்னதும், இங்க பாருங்க, சத்தியமா சொல்றேங்க, நான் நகையை திருடவே இல்லை, நான் கோவிலுக்கு போனது நிஜம். ஆனா எப்படி உங்ககிட்ட சொல்றேன்னு தெரியல அப்படின்னு போதும், இங்க பாரு, நீ நடந்த உண்மையை சொல்லு ஜானகி, கண்டிப்பா நான் உன் பக்கம் இருந்து உன் மேல எந்த தப்பும் இல்லைன்னு நான் நிரூபிக்கிறேன் அப்படின்னு போதும் உடனே ஜானகி வந்து ரகுராம் கிட்ட கையெடுத்து கும்பிட்டு மன்னிப்பு கேட்குறாங்க. என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி காலில் விழுறாங்க. ஜானகி என்னாச்சு, நீ தான் இந்த தப்பும் பண்ண இல்லையே, உங்களுக்கு தெரியாம நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு நகையை திருடி அடகு வச்சது, பிறகு மீட்டெடுத்தது, அதே போல பணம் தாரோன்னு கோவிலுக்கு வர சொன்ன விஷயங்கள், ஜானகி சிக்கின விஷயம் எல்லாத்தையுமே ஒன்று விடாம ஜானகி ரகுராம் கிட்ட சொல்லிடுறாங்க. அப்படின்னா அப்ப கூட உன் பொண்ணுக்காக என்ன ஏமாத்த பார்த்துருக்கல ஜானகி அப்படின்னு போதோ, ஐயோ அப்படி இல்லைங்க, அவ நம்ம பொண்ணுங்க, அவ எந்த கஷ்டமும் படக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் இப்படி பண்ணேன், மற்றபடி உங்களை ஏமாத்தணுங்கிற நோக்கமெல்லாம் இல்லை அப்படின்னு போதோ, எல்லாத்துக்கும் ஒவ்வொரு காரணம் வச்சிருக்கல ஜானகி. சரி, நீ ஒரு நல்ல மனைவியா இல்லைனாலும் நான் உனக்கு ஒரு நல்ல கணவனா நடக்கணும்னு தான் இப்போ வரைக்கும் கடைசி வரைக்கும் நினைச்சிட்டு இருக்கேன் ஜானகி. சரி பரவாயில்லை, நான் வாக்கு கொடுத்துருக்கேன், என் பொண்டாட்டி மேல எந்த தப்பும் இல்லை, என் பொண்டாட்டி நகையை திருடலைன்னு நிரூபிக்கிறதா, அதனால கண்டிப்பா உன் மேல எந்த பழியும் இல்லைன்னு நான் நிரூபிக்கிறேன் அப்படின்னுட்டு ரகுராம் அங்க இருந்து போனதும் ஜானகி வந்து குற்ற உணர்ச்சி தவிச்சிட்டு இருக்காங்க. அங்கால பார்த்தோம்னா புவனேஸ்வரி டீமை தான் காமிக்கிறாங்க. அவளுக்கு நிரூபிக்கிறதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. அதனால கண்டிப்பா அவ உள்ள போறது உறுதி. இந்த ஊரை விட்டு துரத்தி அடிக்கணும் அவளை அண்ணன் அப்படின்னு சொல்லி புவனேஸ்வரி அந்த இடத்துல பசுபதி கூட சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா ரகுராம் வந்து யோசிக்கிறாங்க, அப்படின்னா கண்டிப்பா ஜானகி புவனேஸ்வரி தான் ஆள் வச்சு அந்த நகையை திருடிக்கணும் அப்படின்னுட்டு உடனே ரகுராம் என்ன பண்றாங்கன்னா நம்ம புவனேஸ்வரி வீட்டுக்கு போறாங்க. போன உடனே வந்து பசுபதி இங்க பாரு ரகுராம் எதுக்கு வீட்டுக்கு வந்திருக்கா அப்படின்னு போதும் பசுபதி கண்ணத்திலேயே வந்து பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க. இங்க பாரு ரகுராம், எவ்வளோ தைரியம் இருந்தா என்னோட வீட்டுக்கு வந்து என் அண்ணனையே அடிப்பேன். இங்க பாரு, முதல்ல உன் பொண்டாட்டி மேல எந்த தப்பு இல்லைன்னு நிரூபி. அதை விட்டுட்டு எவ்வளவு தைரியம் இருந்தா பஞ்சாயத்து தலைவரா இருக்கிற நீ வந்து அடிப்ப, என்ன ஓ மேலே பிராது கொடுக்கவா அப்படின்னதும் நம்ம புவனேஸ்வரி கழுத்தையை வந்து பிடிச்சிடுறாங்க. ரகுராம் இங்க பாரு, எல்லாத்துக்கும் பின்னாடி நீ தான் காரணமா இருக்குன்னு தெரியும். அதே மாதிரி அந்த நகையை வந்து உன்னோட ஆக்கள் தான் திருடினாங்கன்னு தெரியும். கூடிய சீக்கிரமே அந்த திருடனுங்களையும் பிடிச்சி நகையை மீட்டு கொடுத்து என் பொண்டாட்டி மேல எந்த தப்பு இல்லைன்னு நிரூபிச்சு முடியட்டும். அதுக்கு பின்னாடி நீ காரணமா இருக்கான்னு தெரியட்டும். உன்னை நான் ஒண்ணு இல்லைன்னு பண்ணிடுவேன். ரகுராமோட மறு சுயரூபத்தை நீ பார்த்ததே இல்லைல்ல, இனி தனி பாப்ப, அப்போ தெரியும் இந்த ரகுராம் யாருன்னு. இப்போ நான் பஞ்சாயத்து தலைவர் கிடையாது, அதனால நான் என்ன செஞ்சாலும் யாரும் கேட்க முடியாது. இப்போ என்னோட தம்பி தான் பஞ்சாயத்து தலைவர், அதனால நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. இங்க பாரு, என் பொண்டாட்டியா அசிங்கப்படுத்திட்டல, உன்னை நடுத்தெருவுக்கு கொண்டு வராம விட மாட்டேன் அப்படின்னு சவால் விட்டுட்டு ரகுராம் அங்கிருந்து போனதும் புவனேஸ்வரி அந்த இடத்துல இருமிட்டு இருக்காங்க. ஆனே எப்படி பிடிச்சிட்டு போறான் பாத்தீங்களான்னு, இன்னும் அழுத்தி பிடிச்சிருக்க என் கதையை முடிச்சிருக்கோன்னு எப்படி பொண்டாட்டியை காப்பாத்த போறானா? ஆமா, இவனுக்கு எப்படின்னு நம்மளோட ஆட்கள் நகையை திருடினாங்கன்னு தெரிஞ்சுக்கு அப்படின்னு போதும் ஒரு வேளை ஜானகி உண்மையை சொல்லிட்டாலே என்னவோமா அப்படின்னு சொல்லி பசுபதி ரகுராமும் நடுங்கிட்டு இருக்காங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரோமோ முடிச்சிருக்கு.